இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் போலீசாரை கதிகலங்க வைத்த சம்பவம், பெருமளவு ஆயுதங்கள் மீட்பு. சொலத்தோன் மாகாணத்தில் பயங்கரம், பெண் மீது கொலை வெறி தாக்குதல், ஒருவர் பலி. ட்ரம்ப் ஆதரவு, டெஸ்லா நிறுவனத்தை புறக்கணிக்கும் சுவிஸ் மக்கள். சுவிஸில் விமான பயணிகள் குறித்து புதிய சட்டம் நிறைவேற்றம். கேடு விளைவிக்கும் சாப்பாடு, ஆர்கோவில் இழுத்து மூடப்பட்ட கெபாப் கடை. சிவா ஷிப் கார்கோ, நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling, உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். வியாழக்கிழமை மாலை சூரிச் ஃபஃபிகானில் அதிர்ச்சியூட்டும் கடத்தல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் போலீசாரின் விரைவான நடவடிக்கையினால் குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தேழு வயதான சுவிஸ் நபர் ஒருவர் ஃபஃபிகானில் உள்ள பார்க்கிங் இடத்தில் தனது காரில் ஏறிய போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திடீரென்று ஒரு அறியப்படாத நபரும் வாகனத்துக்குள் நுழைந்து துப்பாக்கி முனையில் ஓட்டுநரை வாகனத்தை ஓட்டும்படி கட்டாயப்படுத்தியுள்ளார். இருப்பினும் சிறிது நேரத்துக்கு பின்னர் பாதிக்கப்பட்டவர் வாகனத்திலிருந்து தப்பித்து உடனடியாக சூரிச் கண்டோனல் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். இதற்கிடையில் போலீசார் வருவதற்கு முன்பே கடத்தல்காரர் தெரியாத திசையில் தப்பிச் சென்றுள்ளார். ஆரம்பத்தில் தேடுதல் நடவடிக்கைகள் தோல்வியடைந்த நிலையிலும் போலீசார் பொது வழக்கறிஞர் அலுவலகமுடன் இணைந்து தீவிர விசாரணை ஆரம்பித்து மீண்டும் தேடுதல் வேட்டை ஆரம்பித்திருந்தனர். இந்த முயற்சியின் பலனாக வெள்ளிக்கிழமை சந்தேக நபரான அறுபத்தி நான்கு வயது சுவிஸ் நபரை போலீசார் அடையாளம் கண்டு கைது செய்தனர். சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதை அடுத்து அதிகாரிகள் வீட்டு தேடலை நடத்தினர். அங்கு பல ஆயுதங்கள் மற்றும் பல்வேறு வகையான வெடிமருந்துகள் மீட்கப்பட்டன. இருப்பினும் கடத்தலுக்கு பின்னால் உள்ள சரியான நோக்கம் தெளிவாக தெரியவில்லை. மேலும் விசாரணைகள் இன்னும் இடம்பெறுகின்றன. வழக்கு மேலும் விசாரிக்கப்படும் வரை அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இப்போது சந்தேக நபரை விசாரணைக்கு முந்தைய காவலில் வைக்குமாறு கோரியுள்ளது. இறுதி நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை நிரபராதி என்ற அனுமானம் பொருந்தும். இந்த சிக்கலான வழக்கின் பின்னணியில் உள்ள முழு விவரங்களையும் வெளிக்கொணர காவல்துறை தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறது. திங்கட்கிழமை காலை சொலத்தோன் மாகாணத்தின் கெர்லாஃபிங்கனில் ஒரு துயர சம்பவம் இடம்பெற்றது. வன்முறையில் ஒரு பெண் படுகாயமடைந்தார். சந்தேகத்துக்குரிய குற்றவாளி ஐம்பத்தொரு வயது ஆண் பின்னர் தற்கொலை செய்து கொண்டார். காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு பிறகு கெர்லாஃபிங்கனில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதிக்குள் ஒரு பெண்ணை ஒரு ஆண் தாக்கியதாக சொலத்தோன் கண்டோனல் காவல்துறைக்கு அவசர அழைப்பு வந்தது. ஏராளமான காவல்துறை அதிகாரிகள், அவசர மருத்துவ குழுக்கள் மற்றும் மீட்பு சேவைகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தன. சம்பவ இடத்துக்கு வந்த அதிகாரிகள் நாற்பத்தொரு வயதுடைய ஒரு பெண்ணை பலத்த காயங்களோடு மீட்டனர். சந்தேகத்துக்குரிய தாக்குதல் நடத்தியவரும் சம்பவ இடத்தில் இருந்தார். ஆனால் ஏற்கனவே இறந்து விட்டார். அவசர மருத்துவ குழுக்கள் மற்றும் ரேகா மீட்பு ஹெலிகாப்டர் குழுவினர் அந்த பெண்ணை ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு முன்பு உடனடியாக முதல் உதவி சிகிச்சை அளித்தனர்.
சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகள், மரணத்துக்கான நோக்கம் மற்றும் காரணம் உள்ளிட்டவற்றை கண்டறிய சொலத்தோன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து காவல்துறையினர் விசாரணையை தொடங்கியுள்ளனர். ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி பாதிக்கப்பட்ட சேர்பிய பெண்ணும் குற்றம் சாட்டப்பட்ட கொசோவர் ஆணும் ஒருவரை ஒருவர் அறிந்திருந்தனர். இந்த துயரமான வழக்கு குறித்து மேலும் விவரங்களை கண்டறிய அதிகாரிகள் பணியாற்றி வருவதால் விசாரணை தொடர்ந்து இடம்பெறுகிறது. மார்ச் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பேடனில் ஒரு போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இதில் கார் ஒன்று பேருந்தோடு நேருக்கு நேர் மோதியது. டிரைவர் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதிர்ஷ்டவசமாக விபத்து இடம்பெற்ற போது பேருந்தில் பயணிகள் யாரும் இல்லை. இந்த விபத்து காலை எட்டு மணி அளவில் மெலிங்கர் திராசவில் காலை பரபரப்பான நேரத்தில் இடம்பெற்றது. டட்வில் நோக்கி சென்ற பேருந்து ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளானது. பஸ் சாரதி காயமடையவில்லை. ஆனால் இருபத்தி இரண்டு வயதான கார் சாரதி சிறிய காயங்களுக்கு உள்ளானார். மருத்துவ சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றது. இந்த விபத்தில் இரு வாகனங்களும் சேதமடைந்தன. ஆர்கவ் கண்டோனல் போலீசாரின் ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி இன்னும் தெளிவாக தெரியாத காரணங்களுக்காக எதிரே வரும் பாதையை கடந்து பேருந்தோடு நேருக்கு நேர் மோதியது. விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய போலீசார் விசாரணை ஆரம்பித்துள்ளனர். உலக நாடுகள் பலவற்றில் ட்ரம்புக்கு வெறுப்பு அதிகரித்து வருகிறதோ என எண்ண தோன்றுகிறது. ட்ரம்புடன் தொடர்புடையவர் என்ற ஒரே காரணத்துக்காகவே எலான் மஸ்கிற்கு சொந்தமான டெஸ்லா நிறுவனத்தை புறக்கணிக்க மக்கள் முடிவு செய்து வருகிறார்கள். சுவிட்சர்லாந்திலும் டெஸ்லா கார் விற்பனை கடும் வீழ்ச்சி அடைந்துள்ளது. சென்ற மாதம் மிகச்சில டெஸ்லா கார்கள் மாத்திரமே விற்பனையாகியுள்ள நிலையில் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட இப்போது டெஸ்லா கார் விற்பனை அறுபத்தேழு சதவீதம் குறைந்துள்ளது என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. கார் நிறுவனங்களின் போட்டியும் டெஸ்லா கார் விற்பனை குறைவடைய காரணம் என துறைசார் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். என்றாலும் டெஸ்லா கார் வைத்திருப்பதை மக்கள் பார்க்கும் விதம் தற்போது மாறியுள்ளதாகவும் எலான் மஸ்குடன் தங்களுக்கு தொடர்பு இருப்பதாக மற்றவர்கள் நினைக்கக்கூடாது என பலர் கருத துவங்கியுள்ளதாகவும் துறைசார் நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆக ட்ரம்புடன் தொடர்புடைய எலான் மஸ்குக்கு சொந்தமான நிறுவனம் என்பதே டெஸ்லா நிறுவனத்தின் கார்கள் விற்பனை வீழ்ச்சியடைய முக்கிய காரணம் எனவும் கருதப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W W dot Swiss Tamil twenty four dot com.
சுவிட்சர்லாந்தில் விமான பயணிகளின் தரவுகளை பகிரும் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. செப்டம்பர் பதினொன்று தாக்குதலின் பின்னர் பல நாடுகள் பயணிகளின் தரவுகளை பகிரும் முறையை கடைபிடிக்க ஆரம்பித்திருந்தன. மார்ச் ஐந்தாம் தேதி மாநிலங்களவை ஒரு புதிய பிரேரணையை நிறைவேற்றியது. ஏற்கனவே தேசிய கவுன்சில் டிசம்பரில் இதனை அனுமதித்தது. இந்த சட்டம் சுவிட்சர்லாந்து மற்றும் வெளிநாட்டு விமான நிறுவனங்களின் பயணிகள் தகவல்களை பகிர்வதற்கும் செயற்படுத்துவதற்கும் விதிகளை வகுக்கிறது. பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் என்பது பயணிகளின் தகவல்களை கண்காணித்து பாதுகாப்பு அபாயம் உள்ளவர்களை அடையாளம் காண உதவும் தரவுத்தள அமைப்பு. இதன் கீழ் பயணிகளின் பெயர், பயணிக்கும் இடம், கட்டண முறைகள், உடன் எடுத்து செல்லும் பொதி வகைகள் போன்ற தகவல்கள் சேகரிக்கப்படும். இத்தனை ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்து பி என் ஆர் தரவுகளை அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகளோடு பகிராமல் இருந்தது. இதனால் இ யுவின் கண்காணிப்பு முறையை தவிர்க்க பயணிகள் சுவிட்சர்லாந்து வழியாக சென்று ஐரோப்பாவுக்குள் நுழைய முடிந்தது. ஆனால் சுவிஸ் விமான நிறுவனங்களுக்கு பிற நாடுகளில் இயங்குவதற்கான உரிமை ரத்து செய்யப்படலாம் என்ற அபாயம் ஏற்பட்டதால் இது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. விசா விலக்கு திட்டத்தில் இருந்து சுவிட்சர்லாந்தை நீக்குவதாக அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இதேபோல் ஐரோப்பிய ஒன்றியமும் இது தொடர்பாக கடுமையான அழுத்தம் கொடுத்திருந்தது. புதிய பயணிகள் தகவல் பிரிவு எனும் குழு பயணிகள் பட்டியலை பயணத்திற்கு ஒரு நாள் முன்பும் விமானம் புறப்படும் முன்பும் பரிசோதிக்கும். இது பயணிகள் தீவிரவாதம், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் அல்லது பாரிய குற்றங்களில் ஈடுபட்டவர்களா என்பதை கண்காணிக்கும். மீள் பார்வையின் போது சந்தேகத்துக்கிடமான தகவல் இருந்தால் அந்த பயணியை விமானம் ஏறுவதிலிருந்து தடுத்து நிறுத்தப்படும். சுவிஸின் தனியுரிமை சட்டங்களுக்கேற்ப இந்த சட்டத்துக்கு எதிராக சில குழுக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. வலதுசாரி எஸ் வி பி மற்றும் பசுமை கட்சி பயணிகள் தரவுகளின் பாதுகாப்பு குறித்து கவலை தெரிவித்துள்ளனர். இதற்கு பதிலளித்த அரசு தீவிரவாத குழுக்களோடு தொடர்புடைய பயணிகளை தவிர மற்ற எல்லா பயணிகளின் தகவல்களும் ஆறு மாதங்களில் நீக்கப்படும் என்று உறுதியளித்தது. இங்கிலாந்து பயணத்தை திட்டமிட்டுள்ள சுவிஸ் பிரஜைகள் புதிய பயண அனுமதி விண்ணப்பிக்கும் வசதியானது மார்ச் ஐந்து முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் பிரிட்டன் அல்லாத குடியுரிமையாளர்கள் இங்கிலாந்து செல்ல இ டி ஏ பெற்றிருக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எனினும் ஏற்கனவே பயணத்துக்கு தயாராக இருப்பவர்கள் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். இ டி ஏ பெறுவதற்கான கட்டணம் பதினொன்று தசம் இரண்டு பூஜ்ஜியம் சுவிஸ் பிராங்க். எதிர்காலத்தில் இது பதினெட்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் பிராங்காக அதிகரிக்கலாம். ஆனால் இதற்கான சரியான திகதி அறிவிக்கப்படவில்லை. இ டி ஏ அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம். யாருக்கு இ டி ஏ தேவைப்படவில்லை? நீங்கள் விமான நிலையத்தில் மாத்திரம் இடை நிற்றல் செய்கிறீர்கள் என்றால் இ டி ஏ தேவையில்லை. இங்கிலாந்து மற்றும் சுவிட்சர்லாந்து இரண்டுக்கும் குடியுரிமை உள்ளவர்கள் பிரிட்டிஷ் கடவுச்சீட்டு மூலம் பயணம் செய்தால் இ டி ஏ கட்டாயமில்லை. இந்த புதிய விதிமுறைகள் எதிர்கால பயணங்களுக்கு அவசியமானவை என்பதால் பயணத்திற்கு முன்பாக விண்ணப்பிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. பல வாடிக்கையாளர்கள் உணவை சாப்பிட்ட பிறகு இரைப்பை பிரச்சினை மற்றும் குடல் உபாதை போன்ற பக்க விளைவுகள் ஏற்பட்டதாக முறைப்பாடு கிடைத்ததை அடுத்து ஆர்கோ மாகாணத்தின் மஹலின் பகுதியில் அமைந்துள்ள ஒரு கெபாப் கடை உடனடியாக நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலகத்தால் மூடப்பட்டது. சரியான காரணத்தை கண்டறிய அதிகாரிகள் விசாரணையை தொடங்கினர். கடந்த மூன்றாம் தேதி முதல் பாதிக்கப்பட்ட சிற்றுண்டி சாலையில் சாப்பிட்டு உடல்நலக் குறைவு ஏற்பட்டதாக உணவு ஆய்வாளருக்கு பல புகார்கள் வந்தன. நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலகம் உடனடியாக செயற்பட்டு ஆய்வு மேற்கொண்டது. அதிகளவிலான மக்கள் பாதிக்கப்படுவதால் வாடிக்கையாளர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வணிகத்தை மூட முடிவு செய்யப்பட்டது. ஆய்வின் போது மீதமுள்ள உணவில் இருந்து குறிப்பாக அறிகுறிகளை ஏற்படுத்திய பொருட்களிலிருந்து மாதிரிகள் எடுக்கப்பட்டன. இந்த மாதிரிகள் தற்போது ஆய்வகத்தில் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. பகுப்பாய்வின் முடிவுகள் அடுத்த வார தொடக்கத்தில் கிடைக்க வேண்டும். உணவு ஆய்வாளர் நிலைமையை உன்னிப்பாக கண்காணிக்கும். வாடிக்கையாளர்களுக்கு இனி எந்த ஆபத்தும் இல்லை என்று விசாரணையில் தெரிய வந்தால் மூடுதலை நீக்கலாம். அதுவரை டோனர் ஸ்நாக் பார் மூடப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெனீவா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் திருட்டு மற்றும் திருட்டு தடுப்பு படை கைப்பற்றப்பட்ட அல்லது கண்டுபிடிக்கப்பட்ட நகைகள் மற்றும் பிற மதிப்புமிக்க பொருட்களின் புகைப்படங்களை ஜெனீவா போலீசார் ஆன்லைனில் தொடர்ந்து வெளியிட்டு வருகின்றனர். குறிப்பிட்ட பொருட்களின் உரிமையாளர்களை கண்டுபிடிக்கும் நோக்குடன் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஒரு நகை அல்லது மதிப்புமிக்க பொருளை அவர்கள் அடையாளம் கண்டுகொள்வார்கள் என்று நம்பும் எவரும் உடனடியாக ஜெனீவா குற்றவியல் போலீஸை தொடர்பு கொள்ள வேண்டும். இது திருடப்பட்ட அல்லது இழந்த பொருட்களை அவற்றின் உரிமையாளருக்கு திருப்பித் தர உதவும். ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் தயங்காமல் முன்வாருங்கள் என்று காவல்துறை வலியுறுத்துகிறது. இதன் மூலம் உரிமையை சரிபார்த்து சரியான உரிமையாளர்களை அடையாளம் காண முடியும் எனவும் போலீசார் நம்பிக்கை வெளியிட்டனர்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.